ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் ஆசீர்வாதங்களின் நேர்மறை ஆற்றல் பகுதி மூன்றை பற்றி பார்க்கலாம். உலகச் செய்திகளை பார்ப்பது எப்படி? செய்தித்தாளில் ஒரு நபரை பற்றியோ அல்லது ஒரு இடத்தை பற்றியோ படிக்கும்போது அல்லது செய்தி சேனலை பார்க்கும்போது செய்தியைப் போலவே உணர்ச்சிகளையும் உருவாக்க தொடங்குகிறோம். இயற்கை சீற்றம், தீவிரவாத தாக்குதல், விபத்து, நோய், நிதி நெருக்கடி போன்ற செய்திகளை பார்க்கும்போது துக்கம், பயம், கோபம், வெறுப்பு போன்றவை தோன்றுவது இயல்பு ஆகும். இந்த உணர்ச்சிகளை நாம் உருவாக்கும்போது அது வெளி உலகத்தின் செய்தியாக இருக்காது. அது நமது அக உலகின் தரமாக மாறும். எதிர்மறை உணர்ச்சிகளை உருவாக்குவதன் மூலம் நிகழ்வில் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கும் இடத்திற்கும் அதே அதிர்வலைகளை அனுப்புகிறோம். இது ஏற்கனவே இருக்கிற அவர்களின் வலிக்கு அதிக வலியை சேர்க்கிறது. பாதிக்கப்பட்டவரின் அதே வலியை உணர்வது இரக்கம் என்று நாம் நினைக்கிறோம். அவர்களுக்கு அதிக வலியை அனுப்ப விரும்புகிறோமா அல்லது அவர்களுக்கு குணப்படுத்தும் ஆற்றலை அனுப்ப விரும்புகிறோமா என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். இரக்கம் என்பது அவர்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையானதை வழங்குவதாகும். கோபமும் வெறுப்பும் இருந்தால் அன்பை அனுப்ப வேண்டும். பீதியும் பயமும் இருந்தால் நாம் அமைதியை அனுப்ப வேண்டும். செய்திகளை பார்க்கும்போது விடுபட்டவராக இருந்து அவர்களுக்கு தேவையான அதிர்வலைகளை உருவாக்க வேண்டும். ஏற்கனவே இருக்கும் அதிர்வலைகளை அல்ல. உலகில் என்ன நடக்கிறதோ அதே அதிர்வலைகளை நாம் உருவாக்கினால் அதை உலகத்தில் பரப்புவோம். மேலும் அதுவே உலகில் அதிகமாக நடக்கும். பயங்கரவாத தாக்குதலை பற்றி கேள்விப்பட்டு வெறுவை வெறுப்பை உண்டாக்கினால் நாம் அந்த வெறுப்பை உலகில் பரப்புவோம். உலகின் அதிர்வலைகள் வெறுப்பை நோக்கி நகர்ந்து உலகில் வன்முறை அதிகரிக்கும். அவர்களுக்கு குணப்படுத்தும் ஆற்றலை அனுப்பவும். உலகின் ஆற்றலை அன்பு மற்றும் அமைதியை நோக்கி மாற்றவும். நாம் வன்முறையை காணும்போது கூட அந்த நேர்மறை உணர்வுகளை உருவாக்கி அவற்றை வெளிப்படுத்த வேண்டும். விடுபட்ட பார்வையாளராக இருப்பது என்பது காட்சியின் உணர்ச்சியிலிருந்து வேறுபட்ட ஒரு உணர்ச்சியை உருவாக்குவதாகும். ஒற்றுமை, இரக்கம், மரியாதை, அன்பு மற்றும் அமைதி ஆகியவற்றின் அதிர்வலைகள் உலகிற்கு தேவை. இந்த அதிர்வலைகளை எப்போதும் உருவாக்குவோம். உலகின் அதிர்வலைகளால் பாதிக்கப்படுவது ஒரு வாழ்க்கை முறை. மற்றொரு வழி நமது அதிர்வுகளால் உலகில் தாக்கத்தை ஏற்படுத்துவது ஆகும். ஓம் சாந்தி.